Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக சொல்லிடுறேன். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய கடைசி நாள். ஆமாங்க, மார்ச் மாதத்துடைய 31ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய மிக முக்கியமான 18ஆம் நாளுங்க. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். ஸோ நாளைய ஞாயிற்றுக்கிழமை கிரகங்களுக்கும் சரி ஆன்மீகத்துக்கும் சரி லீவு கிடையாது. நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டியானது பங்குனி மாதத்துல வந்திருக்கக்கூடிய சஷ்டிங்க. பங்குனி மாதத்துல தேய்பிறையில வந்திருக்கக்கூடிய மகா சஷ்டிங்க. இந்த சஷ்டியில நாளை நாள் முருக வழிபாடு செய்யறத பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாம இருக்கிறவங்க நாளை நாள் நான் சொல்லக்கூடிய முருகன் கோவிலுக்கு போனீங்கன்னா திருமணம் கூட உடனே நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான தாள்களை சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் பங்குனி மாத சஷ்டி விரதத்தை பற்றி பார்க்கலாம். நாளைய பங்குனி மாத சஷ்டி விரதம் இருந்து இதை செய்தால் மிகுதியான பலன் உண்டு. வாங்க, அது என்னங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய நாளைய சஷ்டி தினங்கள் மகத்துவம் மிக்கதாக பொதுவாகவே கருதப்படுகிறது. சஷ்டி விரதம் மேற்கொண்டு முருகனை வழிபாடு செய்து வந்தால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அதனால தான் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இனி பாருங்கள். பங்குனி மாதம் தெய்வங்களுக்கு விரதங்கள் இருப்பதற்கும் வழிபாடுகள் செய்வதற்கும் ஒரு சிறந்த மாதமாக இருக்கிறது. ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் போன்று இந்த பங்குனி மாதமும் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. எனவே இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய நாளைய சஷ்டி தினங்கள் மகத்துவம் மிக்கதாக இதன் மூலியமா கருதப்படுது. அதிலும் நாளை நாள் சஷ்டி தினம் ஞாயிற்றுக்கிழமை அன்று வருவது ஒரு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுது. நாளைய சஷ்டி விரதம் மேற்கொண்டு முருகனை வழிபாடு செய்யறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்பதை ஒன்று விடாம இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு. ஸோ நாளை தினம் 3 வேளையும் காலையில் எந்திரிச்சிலிருந்து இரவு வரைக்கும் உணவு எதுவும் உண்ணக்கூடாது. இரவு எதுவும் உணவு உண்ணாமல் பால் பழங்கள் மட்டும் சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிட்டு நாளை நாள் முருகப்பெருமானுக்கு விரதம் அனுஷ்டிக்கணும். அப்படி விரதம் அனுஷ்டிக்கினீங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாளை நாள் உண்ணாவிரதம் இருக்கிறது போல மௌன விரதமும் சேர்த்து அனுஷ்டிக்கணும். அது நாளை நாள் இருக்கிறது ரொம்ப சிறப்பை வந்து தேடித்தரும். உண்ணாவிரதத்தோடு மௌன விரதம் சேர்த்து அனுஷ்டித்தால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் நாளை நாள் மௌன விரதமும் 1 மணி நேரமாவது இருக்க ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது நாளை நாள் மௌன விரதம் இருக்க ட்ரை பண்ணுங்க. அதே போல் நாளை நாள் விரதம் இருந்துட்டு மாலையில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்து சென்று முருகப்பெருமானை வணங்குங்க. முருகப்பெருமானை கோவிலுக்கு போய் நாளை நாள் வணங்கும் போது முருகனுடைய அருளால் முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா வரங்களையும் தருவார். அதனால் முருகப்பெருமானை நாளை நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வணங்க வேண்டும். அதே போல் நவக்கிரகங்க சந்ததியில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் நாளை நாள் வழிபாடு செய்யணும். நவக்கிரகங்க சந்ததியில் இருக்கக்கூடிய குரு பகவானை மஞ்சள் நிற பூக்கள் சமர்ப்பணம் பண்ணி அவருக்கு தீபங்கள் ஏற்றி வணங்க வேண்டும். கோவிலுக்கு போன கையோடு முருகனை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்தில் நவக்கிரக சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வணங்குங்க. வணங்கினதுக்கு பின்பு வீடு திரும்பியதும் உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு சென்று முருகப்பெருமான் ஃபோட்டோ இருந்ததுன்னா முருகப்பெருமானை வணங்கி உங்களுடைய சஷ்டி விரதத்தை வந்து முடித்து கொள்ளுங்க. முடித்ததுக்கு பின்னாடி ஆஸ் யூஷுவல் கண்டிப்பாக பிரசாதம் ஏதாவது பண்ணியிருப்பீங்க. அதை அவருக்கு படைத்து அந்த நெய்வேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு வீட்டில் விரதத்தை முடிங்க. அவ்வளோதாங்க. பங்குனி வளர்பிறை சஷ்டி விரதம் நாளை நாள் இப்படி மேற்கொள்பவர்களுக்கு நெடுநாட்களாக நீடித்து வந்த எத்தகைய பிரச்சனைகளாக இருந்தாலும் பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தம்பதிகளுக்கு நிறைய கஷ்டம் இருந்ததில்ல, அந்த கஷ்டம் மாறி கூடிய விரைவில் அழகான ஆரோக்கியமான குழந்தை பெரு உண்டாகும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார கஷ்டங்கள் கூட விரைவில் தீரும். அதனால் நாளை நாள் முருகப்பெருமான நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. அதே போல் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திருமணம் நாங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காமையே இருக்குது, ஏதாவது பரிகாரத்தால் இருந்தால் சொல்லுங்கள், போயிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொல்லி ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு சிலர் சொல்லி கமெண்ட் பண்ணவங்களுக்கு இந்த வீடியோவில் நாளை நாள் சஷ்டிங்கிறதுனால முருகன் கோவிலுக்கு போகிறத பற்றி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன். பர்டிகுலராக திருமணம் அருளக்கூடிய பரிகார தலத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த தலத்துக்கு நாளை நாள் உங்களால் போக முடியும் அப்படின்னா கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க போய் பாருங்கள். கண்டிப்பாக கூடிய விரைவில் திருமண வரம் உங்களுக்கு அமையும்.
ஸோ வீட்டில் திருமண வயதில் பெண்ணோ மகனோ உள்ளவர்கள் நாளை நாள் நான் சொல்லக்கூடிய இம்முருகனுடைய தலத்துக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்தால் உடனே நல்ல வரன் அமைவது நீங்கள் கண்கூடா பார்க்க முடியும். திருமணம் சரி, எத்தனையோ கோவிலுக்கு போயும் திருமண தடை இருந்துக்கிட்டே இருக்கிறவங்க இந்த முருகன் தலத்துக்கு போனீங்கன்னா திருமண தடை உங்களுக்கு உடனே அகலும். ஸோ இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வேலூர் அருகே கலசப்பக்கம் கிராமத்தையொட்டி அமைந்துள்ளிருக்கிறது. ஏலத்தூர் நட்சத்திர கோவில் தான் இந்த முருகன் கோவில். இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகன் சுயம்பு மூர்த்தி என்பது குறிப்பிடத்தக்கது. முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன லிங்க வடிவில், அதாவது அவருடைய இதில் இல்லாமல் சின்ன லிங்க வடிவில் அமைந்திருப்பார். ஸோ முருகனுக்கு இங்கு சிவ சுப்பிரமணியன் என்ற ஒரு சிறப்பு பெயரும் இருக்குது. இம்முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் சக்தி வாய்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் உள்ள 30 கிராமத்தாருக்கும் இவரே குலதெய்வமாக திகழ்கிறாரு. இவருடைய சிறப்பு இதிலிருந்தே தெரிஞ்சுக்குங்க. மலைமேல் வள்ளி தேவானையோடு நின்ற கோலத்தில் மிக அழகாக காட்சி தருவார். மலை அடிவாரத்தில் பெரிய குளமும் மலை ஏறக்கூடிய பாதையில் பிள்ளையாரும் இடும்பனும் நவக்கிரகம் ஆகியோரும் தனித்தனி சன்னதிகளாக அமைஞ்சிருக்கு. இக்குளத்தில் என்றும் நீர் வற்றுவதே இல்லை. மலைமேல் சுனை உள்ளது. உடம்பில் மறு உள்ளவர்கள் இச்சுனையில் உப்பு மிளகு போட்டால் மறு உடனே நீங்கிவிடுகிறது என்பது இன்னொரு ஒரு சிறப்பு. பங்குனி உத்திரம் இங்கு 10 நாள் உற்சவமாக மிக சிறப்பாக திருவிழா நடக்கும். 7ஆம் நாள் தேராட்டமும் மற்றும் பங்குனி உத்திரத்தின் முதல் நாள் இரவு முருகனுக்கு கல்யாண உற்சவமும் வெகு விமர்சையாக இங்கு நடக்கும். ஸோ வீட்டில் திருமண வயதில் பெண்ணோ மகனோ உள்ளவர்கள் இம்முருகனுக்கு கல்யாண உற்சவத்தன்று ஒரு ஜோடி பருப்பு தேங்காய், அதாவது பனையாரம் பிடித்து கொடுத்தால் உடனே நல்லவரன் அமைவது கண்கூடா நம்மளால் உணர முடியும், கண்கூடா நமக்கு நடக்கும். மறுநாள் பங்குனி உத்தரத்தன்று முருகன் ஊருக்குள் சென்று அங்கு ஓடக்கூடிய ஆற்றில் தீர்த்தவாரி கண்டருள்வார். ஏலத்தூரில் அமைந்துள்ள பிரிஞாயகி சமத கரகண்டேஸ்வரர் இவருடைய தாய் தந்தையாக கருதப்படுறாங்க. இச்சிவன் கோவிலும் மிக சிறியதாக இருந்தாலும் மிகவும் சிறப்பான தலமாக விளங்குகிறது. இவ்வூர்காரர்கள் இம்முருகனை குலதெய்வமாக கொண்டிருக்கிறாங்க. அதனால் எந்த ஊரில் இருந்தாலும் பங்குனி உத்திர திருவிழாவிற்கு பங்குனி உத்திர இந்த திருவிழாவிற்கு ஊருக்கு வந்து விடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான கோவில் தான் இந்த ஒரு கோவில். ஸோ இந்த கோவிலை பற்றி நான் ஏன் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன்னா, பங்குனி உத்திரம் முடிஞ்சு இப்போ தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2-3 நாள் ஆயிருக்கு. அதோடு சஷ்டியானது வந்திருக்கு. ஸோ இந்த சஷ்டியில் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க கோயிலுக்கு போனால் திருமணம் உடனே அமையும் அப்படிங்கிறதுனால தான் இந்த கோவில் பற்றி சிறப்பை வந்து ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த கோவில் பற்றிய சிறப்பை தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சதுக்கேற்ப கோவிலுக்கு ஒரு முறை போய் பாருங்கள். ஸோ கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக திருமணமானது நடக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க ஒரு முறை போய் பாருங்கள். நாளை நாள் சண்டே அப்படிங்கிறதுனால எல்லாராலையும் போக முடியும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த கோவிலை பற்றி நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணேன். ஸோ நாளைய சஷ்டி ரொம்ப சிறப்பான சஷ்டி. நாளைய சஷ்டியை மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன முருக வழிபாடு செய்யுங்க. அட் the same time திருமணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க திருமணம் அமையறதுக்கு இந்த மாதிரி கோவிலுக்கும் போங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் முருகனுடைய அருளை பெறுவதற்கு இதெல்லாம் தெரிஞ்சு நாளை நாள் அவங்களுக்கு வேணும்னா இதெல்லாம் வந்து செய்திருட்டும். அதாவது பூஜை பண்ணுறது, கோவிலுக்கு போகிறது இதெல்லாம் வந்து பண்ணட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.